Avalum Naanum.
ஏய் தினேஷ், ஹோம்வொர்க்கே முடிக்கலடா, என்னடா பண்றது? அந்த டீச்சர் கிட்ட மாட்டினோம் நம்ம ரெண்டு பேரும் சட்னி தான். நேத்தே சொல்லி அனுப்பிச்சிட்டு, கண்டிப்பா நாளைக்கு நீங்க ஹோம்வொர்க் எழுதிட்டு வரணும், இல்லனா அவ்வளவுதான் உங்களை அப்படின்னு சொல்லி. இப்ப என்னடா பண்றது?
அதான்டா ஒண்ணுமே புரியல. நான் பயத்துல நேத்து உட்காந்து ஹோம்வொர்க் எழுதுனேன்டா. ஆனா லாஸ்டா ஒரே ஒரு பக்கத்தை மட்டும் முடிக்காம தூங்கிட்டேன்டா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அட பாவி,
டேய் இப்ப ஏன்டா என்ன அடிச்ச?
அடிக்காம என்ன பண்றது? ஹோம்வொர்க் முடிக்கலன்னு தானே சொன்னேன். இப்போ ஒரே ஒரு பக்கம் மட்டும் தான் எழுதலன்ற. இப்போ மிஸ் கிட்ட நான் மட்டும் தான் திட்டு வாங்குவேன், நீ நல்லா ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறியா?
ஏ முழுசா சொல்லு விட்றா. எழுதுனேன் தான், தூக்க கலக்கத்துல எழுதி நோட்டை வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன்டா. நான் அப்படி சொன்ன மிஸ் நம்புமா?
ஓ அப்படியா விஷயம்? சாரிடா மாப்பிள்ள, தெரியாம அடிச்சிட்டேன்.
போடா, எப்படி வலிக்குது தெரியுமா?
சரிடா சரிடா, அழுவாத, மிஸ் கிட்ட எல்லாம் சொல்லிடாத. பிரேக் பீரியட்ல கேண்டீன்ல முட்டை பஃப் வாங்கி தரேன்.
ரெண்டு வேணும்.
ஓசில வாங்கி தரேன்னு ஒண்ணு ரெண்டு கேக்குதா உனக்கு? ஒண்ணுதான் வாங்கி தருவேன்.
சரி என்னமோ போ. டேய் மத்தியானம் சோத்துக்கு என்னடா கொண்டு வந்த?
நான் தயிர் சோறு தான்டா கொண்டு வந்தேன், நீ என்ன கொண்டு வந்த?
ஏ எங்க அம்மா இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்காங்கடா.
வெஜிடபிள் பிரியாணியா? சூப்பரா இருக்குமே. ஏய் எனக்கும் தெரியாடா.
உனக்கு தராமையாடா? கண்டிப்பா தருவேன்டா. நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
ஆ சரிடா.
டேய் ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க காலங்காத்தாலேயே?
ஆ உனக்கு என்ன, நீ படிப்பாளி, ஹோம்வொர்க் முடிச்சிட்டு வந்திருப்ப. ஹோம்வொர்க் முடிக்காத நாங்க தானே கஷ்டப்படுறோம், உனக்கு என்னடா இப்ப?
ஏய் ஏன்டா அப்படி கஷ்டப்படுறீங்க? மிஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டாங்கடா.
டேய் என்னடா சொல்ற, மிஸ் இன்னைக்கு வரலையா? எப்படிடா சொல்ற?
என் பாப்பா காலையில சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துட்டாடா. அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காக நாங்க ஹாஸ்பிடல் போனோமா. அங்க ஹாஸ்பிடல்ல நான் மிஸ்ஸ பார்த்தேன். மிஸ்ஸுக்கு ஏதோ பிரச்சனை போல, அதனால காலையிலே ஹாஸ்பிடலுக்கு வந்திருந்தாங்கடா. அதனால நம்மளுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு செகண்ட் பீரியட் ஃப்ரீ தான், நம்ம ஜாலியா விளையாடலாம். டேய் கிறுக்கா, நம்ம டீச்சரோட புருஷன் அங்கதான்டா டாக்டரா வேலை பார்க்கறாரு, அதுக்காக போவாங்கடா. மிஸ் எப்பயுமே அந்த ஹாஸ்பிடல்ல தான்டா இருப்பாங்க.
டேய் திரும்பி என்ன ஏன்டா அடிச்ச?
பின்ன அடிக்காம என்ன பண்றது? கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டியா? நான் மிஸ் வர வரைக்கும் எனக்கு மிஸ் வரலன்ற திருப்தியிலயாவது இருந்திருப்பேன். இப்ப மிஸ் வருவாங்க, கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உன் வாயில விளக்கெண்ணெய வச்சு தேய்க்க.
போடா. என்னை அடிச்சிட்டல, நீ நல்லா நீ மிஸ் கிட்ட திட்டு தானே வாங்க போற.
ஆமா, என்ன திட்டுவாங்க, உன்னைய மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களோ? நீ நோட்டை மறந்து வீட்ல விட்டுட்டு வந்துட்டனா மிஸ் உன்னை சும்மா விட்டுருவாங்களோ? என் கூட சேர்ந்து நீ தான் அடி வாங்க போற.
ஏய் சரி அமைதியா இருங்கடா, வாத்தியார் வர நேரம் ஆயிடுச்சு.
இவன் ஒருத்தன் சும்மா இருடா.
சரி கோமதி, அப்படியே போய் அந்த ஜெசிகா பிள்ளைய பார்த்துட்டு வந்துருவோமா?
ஆ சரி சின்ன பொண்ணு போவோம். நான் போய் மாலாக்கா கீதா அம்மாவெல்லாம் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி கோமதி, அப்படியே இந்த ஃபாத்திமா பிள்ளையும் ஜெசிகாவை பார்க்கணும்னு சொல்லிச்சு, அதையும் கூட்டிட்டு வந்துரு.
சரி சின்ன பொண்ணு, அப்புறம் கையை வீசிட்டுலாம் வந்துடாத, வரக்குள்ள யாராவது எடுத்துட்டு போவோம்.
ஆ சரி சரி
சரி சின்ன பொண்ணு, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன், நீ அதுக்குள்ள ரெடி ஆயிரு.
சரிடி.
என்ன இவங்க என்னை வீட்டில் தனியாக விட்டுட்டு இவருக்கு பாட்டு போயிட்டாங்க. புது பொண்டாட்டியாச்சே, கொஞ்ச நேரம் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோன்னு இருக்கா. லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் தங்கம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே எங்கேயோ போயிட்டாங்க. நமக்கு வேற இந்த வீட்டில் போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்? சரி அம்மாக்கு கால் பண்ணி பேசுவோம். என்ன இது, அம்மா மூணு தடவை கால் பண்ணியிருக்காங்களே, எப்படி நான் இதை கவனிக்காம விட்டேன்னு எனக்கே தெரியலையே. சரி இப்போ கால் பண்ணி பேசுவோம்.
இந்த ஜெசிகா பிள்ளைய பார்க்கும்போது ஏதாவது கையில் எடுத்துட்டு போகணுமே. ஆ நேற்று அவங்க கொஞ்சம் பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, கொஞ்சம் ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்தாங்களே, அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். ஐயையோ, நைட்டு ரெண்டு மணிக்கு பசிக்குதுன்னு மொத்தத்தையும் எடுத்து தின்னு போட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அந்த பிள்ளைய மொதல் தடவை பார்க்க போகிறோம், கையில் எதுவும் கொண்டு போய் கொடுத்தா தானே நல்லது. இப்படி கையை வீசிட்டா போகிறது, இப்போ என்ன பண்ணுறது? இது என்ன சட்டி என்னத்தையும் மூடியில் வச்சிருக்கு. நம்ம காலையிலேருந்து ஒன்றுமே செய்யலையே, கிளவி ஏதாவது செஞ்சிருக்குமோ? சரி அப்படி என்னதான் உள்ள இருக்குன்னு பார்ப்போம். அட பணியாரம்! தாய் கிழவி எப்போ பணியாரம் சுட்டானே தெரியலையே. நம்மளுக்கு ஒரு பணியாரம் கூட தராம கிச்சன்ல எடுத்துட்டு வந்து ஒளிச்சில வச்சிருக்கு. வீடு வேணா இந்த சின்ன பொண்ணு இப்போ மொத்தத்தையும் தின்னு தீக்குறானா இல்லையான்னு பாரு. சி, திங்கலாம் வேணாம், திங்கவெல்லாம் வேணாம், இதை வேணா அந்த ஜெசிகா பிள்ளைக்கு எடுத்துட்டு போய் கொடுப்போம். என்னடா எடுத்துட்டு போறதுன்னு இருந்தேன், நல்ல வேளை கடவுளா பார்த்து கண்ணில் பணியாரத்தை காட்டிட்டான், பணியாரத்தையே கொண்டு போய் கொடுத்துருவோம்.
Good morning sir.
Good morning பசங்களா. காலையில எல்லாம் சொங்கி மாதிரி இருக்கீங்க, பாடம் எடுக்க ஆரம்பிப்போமா?
நாங்க வேணாம்னு சொன்னா மட்டும் அப்படியே விட்டுடுற மாதிரி.
என்னடா ரமேஷ் என்ன சொன்ன? என்னமோ வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்க, என்ன?
ஒண்ணும் இல்ல சார், நீங்க எப்ப கிளாஸ் எடுப்பீங்கன்னு ஆவலோட காத்துட்டு இருந்தோம், அதுதான் சார் சொன்னேன். சீக்கிரமா வேகமா சட்டுப்புட்டுன்னு கிளாஸ் எடுங்கன்னு சொன்னேன் சார்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, பாடத்துக்குள்ள போவோமா?
போலாம்.
நான் இன்னைக்கு திருக்குறள் தான் எடுக்க போறேன். நான் சொல்ல சொல்ல எல்லாரும் என் பின்னாடியே சொல்லிக்கிட்டு வரணும், சரியா?
சரி சார்.
அன்பிற்கும் உண்டோ
அன்பிற்கும் உண்டோ?
அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
பூசல் தரும்.
ஆ, உங்க கிளாஸ்க்கு வந்தா மட்டும் நேரம் எப்படி போகுதுன்னே தெரியல, அதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்க. சரி பசங்களா, நம்ம நாளைக்கு பார்ப்போம். எல்லாரும் இன்னைக்கு சொல்லி கொடுத்ததை வீட்டில் போய் படிச்சுட்டு வரணும். நாளைக்கு வந்த உடனே வீட்டு பாடத்தை செக் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் டெஸ்ட் வைப்பேன், புரியுதா?
Okay sir.
அப்புறம் ரமேஷ், உனக்கு தான் ஒழுங்கா வீட்டு பாடத்தை முடிச்சுட்டு வா. வீட்டு பாடத்தை மட்டும் முடிக்காம வந்தா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
எல்லாரும் என் மேலே வந்து ஏறுங்க. ஆ, முடிச்சிட்டு வந்துடுறேன் சார்.
Thank you பசங்களா.
Thank you sir.
ம் சரி, அப்படியே கிளம்புவோம். இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அந்த பிள்ளை வீட்டிலேயே இருந்துருவோம். அப்பதான் நல்லா பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்க முடியும். நம்மளுக்கும் அப்படியே பொழுது போகிரும்.
அடியே, கிச்சனுக்குள்ள என்னடி உருட்டிக்கிட்டு இருக்க?
ஆமா, உருட்டுறாங்க. உருட்டுறதுக்கு நான் என்ன எலியா இல்ல புலியா?
அடி பாவி, நான் கூட ஏதோ சமைக்க தான் போறியோன்னு நினைச்சேன்.
ஆமா, நான் சமைச்சுதான் நீங்க திங்க போறீங்க. போங்க அத்தை.
அது என்னமோ சரிதாண்டி, நீ சமைச்சு நான் திங்கிறதா? சரி, கையில பை எங்க கிளம்பிட்ட?
இந்தா விமலோட பொண்டாட்டிய பார்த்துட்டு வர்றதுக்கு.
அப்படியே ஊரை சுத்திக்கிட்டே இரு. நம்மளுக்குன்னு ஒரு புள்ள இருக்கே, அந்த புள்ளைய பாத்துக்கிடுவோம். அதெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? உனக்கு எப்படி இருக்கும்? வீட்டுல அத்தன் ஒரு இல்ச்ச வாய்ச்சி இருக்கிறால, அவ தலையில எல்லாத்தையும் கட்டிட்டு நம்ம ஊர் ஊரா பொறுக்கிட்டு வருவோம்னு பொறுக்கிட்டு இருக்க.
ஆமா ஆமா, போய் பொறுக்கிட்டு வராங்க.
சரி, பையில என்ன கொஞ்சம் காமி.
ஐயோ, பணியாரத்தை களவாண்டது தெரிஞ்சிருச்சுன்னா செத்தோமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பையில நேற்று உங்க மாமன் எனக்காக வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, கையை வீசிட்டா போறது, வாழைப்பழத்தையாவது எடுத்துட்டு போவோமேன்னு கை பையில எடுத்துட்டு போறேன். அது உங்களுக்கு பொறுக்கலையாக்கும்?
ஏதாவது ஒண்ணு சாக்கு சொல்லிக்கிட்டே இரு. ஆமா, என் மவன் நேத்து வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தா எனக்கு ஒரு பழம் கூட கொடுக்கவே இல்ல.
ஆ, அதான் உங்களுக்கு பிடிக்கும், நல்லா பெரிய அன்னாசி பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, எனக்கு எதுவும் அதுல இருந்து கொடுத்தீங்களா? இல்லல்ல, அப்புறம் என்ன எனக்கு வாங்கிட்டு வந்தது பங்கு கேட்குறீங்க?
நம்மளுக்கு நம்ம மவன் வாங்கிட்டு வந்தது இவளுக்கு எப்படி தெரியும்?
என்ன யோசிக்கிறீங்க? எனக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிறீங்க? நான் யாரு? சின்ன பொண்ணு. பையக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பார்க்காம கண்ணாலையும் மூக்காலையுமே ஸ்கேன் பண்ணிடுவேன்.
அது சரி ஆத்தா, உன்கிட்ட சொல்லவா வேணும்? நீ தான் நூறு அடிக்கு அங்கிட்டால என்ன இருக்குன்னு மோப்பம் பிடிச்ச நாயோட மோசமா மோப்பம் பிடிச்சி சொல்லிடுற ஆளாச்சே, உன்கிட்ட மறைக்க முடியுமா?
ஆமா ஆமா, சரி நான் போயிட்டு வரேன். என் பிள்ளைய மட்டும் பத்திரமா பாத்துக்கோங்க.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பருப்பு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளே. என்னத்த சொல்ல, இவளை சொல்லி என்ன ஆக போகுது? எல்லாம் என் பையனை சொல்லணும். போயும் போய் இந்த நெட்டச்சியை கட்டிட்டு வந்து என் தலையில மிளகா அரைச்சுக்கிட்டு இருக்கான். சரி அவ கிடக்குறா. எங்க நம்ம செஞ்சு வச்ச பணியாரம் இங்கதானே வச்சுட்டு போனே, காணோம். ஒருவேளை திருட்டு களவான் இந்த சின்ன பொண்ணு எடுத்து முழுங்கிட்டு போலோ. ஏ இவளுக்கு இதே பொழப்பா போச்சு. யாராச்சும் ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா அதை மறைச்சு வச்சு கூட திங்க முடியல. எப்படியாச்சும் மோப்பம் பண்ணி எடுத்து தின்னுட்டு போயிடுறாளே. அதுக்காக தான் அந்த மாலா கொடுத்த உடனே வாய்க்குள்ள போட்டிருக்கணும். சரி அப்புறம் நிமோன்னு எடுத்து வச்சாலே அது எல்லாம் ஏன் தப்பு தான். எப்ப எப்பா காலையில இருந்து என்ன வேலை. இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் நேரம் மிச்சமாகுது. சரி சத்த நேரம் டிவியாவது பார்ப்போம். எங்க இந்த ரிமோட்டை வச்சால்வதுன்னு தெரியலையே. இங்கேயும் காணோம், அங்கேயும் காணோம். ம் சத்த நேரம் டிவி பார்க்கலான்னு பார்த்தா எங்க முடியுது? ரிமோட் இல்ல எடுத்துட்டு போய் எங்க வச்சாலுவனே தெரியல. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைங்கடானா கேக்குறானுங்கண்ணா. வரட்டும் வீட்டுக்கு, ரெண்டு பேரும் தோலை உரிக்கிறேன். மலகா மலகா, என்ன கோமதி காலங்காத்தாலே வந்திருக்கா? வாடி கோமதி. என்ன மட்டி காலங்காத்தால வந்திருக்க, என்ன விசேஷம்? அதை விடுங்கக்கா, நீங்க என்ன இப்படி படுத்து கிடக்கீங்க? உடம்பு எதுவும் வலிக்குதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லாட்டி, இப்பதான் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தேன். சரி சத்த நேரம் டிவியை பார்க்கலான்னா டிவி ரிமோட்டை காணோம். சரி டிவி ரிமோட்டை தான் காணமே, அப்படியே சோஃபால கொஞ்ச நேரம் சாஞ்சிருக்கேன். சரி நீ வந்த விஷயத்த சொல்லு. ஜெசிகா பிள்ளைய பார்க்கலான்னு எல்லாரும் போறோம், ஏரியால இருக்கவங்க எல்லாரும். நீங்களும் வரீங்களா? அப்படியாடி? ஆமா நானும் போய் பார்க்கணும்னு தான் நினைச்சேன். என்ன ஏரியால உள்ள எல்லாரும் வரீங்களா? ஆமாக்கா எல்லாரும் போறோம். இப்பதான் விமல சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்தான். அவன் ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்கானா, அதனால ஜெசிகாவை கொஞ்சம் பாத்துக்க சொன்னான். நம்மளும் அந்த பிள்ளைய பார்க்கவே இல்லைல்ல கல்யாணம் முடிச்சுட்டு வந்ததுல இருந்து. சரி அதனாலதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமே எல்லாரையும் கூப்பிட்டு போறேன், நீங்களும் வாங்க. ஆ சரி டி வரேன். சரிக்கா, பார்க்க போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது, அதனால நான் போய் ஏதாவது செய்யறேன். நீங்களும் கிளம்பிட்டு சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்துருங்க. ஆ சரி டி. சரிங்கடி, அதான் எல்லாரும் வந்தாச்சுல, போவோமா?
ஆ போலாம் போலாம். கையில என்ன பையில பெருசா இருக்குது, என்ன வச்சிருக்கீங்க?
முறுக்குடி. நேத்து பிள்ளைகள ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் அம்மா ஏதாவது செஞ்சு கொடுன்னு ஒரே அனத்தல். சரி என்ன செய்யறதுன்னு போய் பார்த்தா முறுக்கு மாவு இருந்துச்சு. சரி அதையே சுட்டுருவோன்னு சுட்டு கொடுத்தேன். அதுல கொஞ்சோண்டு முறுக்கு இருந்துச்சா, சரி அதை பிள்ளைக்கு எடுத்துட்டு போவோமேன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா சங்கதி, சரிக்கா. ஏய் குட்ட குசும்பி, நீ என்னத்த எடுத்துட்டு வந்த?
நான் மாங்காய் பச்சடி எடுத்துட்டு வந்தேன் சின்ன பொண்ணு.
ஓ ஓ ஓ மாங்காய் பச்சடி. மாங்காய் எங்க சந்தையில வாங்கினதா இல்ல களவாண்டதா?
சின்ன பொண்ணு ஷூ அமைதியாரு சின்ன பொண்ணு, அவளுக்கு மட்டும் தெரிஞ்சா முடிய பிடிச்சி இழுத்துருவா. அமைதியாரு.
அந்த பயம் இருக்கட்டும். பாத்திமா, டிஃபன் பாக்ஸ்ல என்னது பாத்திமா?
மீன் குழம்பு சின்ன பொண்ணாக்கா.
மீன் குழம்பாட்டி. அடியே, முஸ்லீம் தாண்டி பேரு, இது வரைக்கும் ஒரு டைம் ஆகுது பிரியாணியை கண்ணில் காட்டியிருக்கியா?
நீ மட்டும் நல்லா வகை வகையா மீன் குழம்பு கறி குழம்புன்னு செஞ்சு திங்கிறியே தவிர ஒன்னாவது இந்த பக்கம் சின்ன பொண்ணாக்காக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு எடுத்துட்டு வரியா?
இந்தாங்க, சரி வேணும்னா மீன் குழம்பு எடுத்துக்கோங்க.
அட போடி, வெறும் மீன் குழம்பு எனக்கு எதுக்கு? எனக்கெல்லாம் மீன் குழம்பு நல்லா புளிப்பா இருந்தாதான் பிடிக்கும்.
அட நல்லா மாங்காலாம் போட்டு செஞ்சிருக்கேன். என்ன எல்லாருமே மாங்கா மாங்கான்றாளுங்களே, ஒருவேளை நம்ம மரத்துல இருந்து காணா போன மாங்காலாம் இவளுக்கு தான் புடுங்கிருப்பாளுகளோ?
ஓசில மாங்காய் கிடைச்சா இதுல வேணா போட வேண்டியதான்.
என்னது ஓசில மாங்காவா? என்ன சொல்ற சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணாக்கா வேணாம் வேணாம் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். நான் உங்களுக்கு நாளைக்கு பிரியாணி கூட செஞ்சு எடுத்துட்டு வரேன், தயவு செய்து சொல்லிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தையில் மாங்காய் ஃப்ரீயாக தந்தாங்க. என்னமோ வந்துட்டு நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஜாமான் வாங்கினா ஒரு மாங்காய் ரெண்டு மாங்காய் ஃப்ரீன்னு கொடுத்தாங்க. அதை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தேன். அதனால தான் எல்லாம் மாங்காயில ஒரே டிஷ்ஷஸாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அப்பாடா தப்பிச்சோம். ஓ அப்படியா? நான் கூட என் மரத்துல இருந்து தான் களவாண்டாளுங்களோன்னு நினைச்சேன். ஏ கோமதி, எங்களை பார்த்தா உன் மரத்துல இருந்து திருடி திங்கள வரலாத மாதிரி தெரியுதா? விட்டா ஓவர பேசிக்கிட்டே போற. நாங்க என்ன திருடியா திங்க போறோம்? எங்களை பார்த்தா திருட்டு கொட்டா மாதிரி தெரியுதா என்ன?
மாதிரியெல்லாம் இல்லை குட்ட குசும்பி, உன்னை பார்த்தாலே தெரியும்.
இந்தாங்கடி, சும்மா நினைச்சேன் என்னன்னு சொன்னேன், அதுக்கு எதுக்கு சண்டைக்கு வரீங்க? வராங்க சண்டைக்கு. நாங்க கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்குவோமா, இவங்க மரத்துல இருந்து அறுத்தாங்கன்னு இவங்க சொல்லுவாங்களாம்.
குட்ட குசும்பி அடக்கி வாசி, என்ன எல்லாரும் எல்லாத்துக்கும் தெரியும்.
கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ? சின்ன பொண்ணு சொல்றனால உன்னை விடுறேன்.
நீ என்ன கோமதி, நோகாம உங்க மரத்துல இருந்தே மாங்காவை பிடிக்கிட்டு வந்துட்டியா?
ஆமாண்டி, காலையில சாம்பார் தான் வச்சேன். சாம்பாரே அந்த பிள்ளைக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கறது, அதனாலதான் சரி மாங்காயை பிடிச்சிட்டு போய் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மாங்காயே பிடிக்கிட்டு வந்துட்டேன்.
அது சரி,
இந்தாடி சின்ன பொண்ணு, எங்களையே கேக்குற, நீ என்னத்த கொண்டு வந்த?
நான்லாம் உங்களை மாதிரி கிடையாது. நான்லாம் ரொம்ப நல்ல பிள்ளை தெரியுமா? ஜெசிகாக்காகவே ஸ்பெஷலாக பணியாரம் சுட்டு எடுத்துட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் யாருக்குமே கொடுக்கல, அந்த பிள்ளைக்காக மட்டுமே தனியாக செஞ்சது தெரியுமா?
ஓ ஓ ஓ, பணியார சுட்டியா? சரி, என்ன பணியார சுட்ட?
வெள்ளை பணியாரம். நான் வெள்ளை பணியாரம் எவ்வளோ சூப்பராக செய்வேன்னு தெரியும்ல, அம்புட்டு டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். நெய்யெல்லாம் ஊற்றி அந்த பிள்ளைக்காகவே ஸ்பெஷலாக. பாருங்க, தின்னுட்டு நீங்கள் எல்லாரும் கொண்டு வந்ததை விட நான் கொண்டு வந்தது தான் நல்லா இருக்குன்னு சொல்ல போறாளாக்கும்.
அது சரிதாமடி, காலையில தான் உன் மாமியாருக்கு வெள்ளை பணியாரம் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அதை எடுத்துட்டு வந்துட்டு சீனை போடுறியாக்கும் சீனை.
ஆ, என்னது நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்களா? அதான் நான் பார்த்தேன், ஏன் மாமியார்காரி இதெல்லாம் செய்ய மாட்டாளேன்னு அப்பயே டவுட் வந்துச்சு.
ஆமாண்டி, நான் தான் எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு ஸ்கூல்ல ஏதோ ஸ்வீட் டே வாமா, அதான் பிள்ளைங்க காலையில என்னமோ ஸ்வீட்டா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுதான் பணியாரத்தை சுட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் நிறைய சுட்டுட்டேன். நமக்கு வேற இந்த பணியாரம்லாம் பிடிக்காது, அதனாலதான் உன் அத்தைக்காரிக்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அதை எடுத்துட்டு வந்துட்டு நான் தான் செஞ்சேன்னு பீத்திக்கிட்டு இருக்கியா நீ?
ஏய் சரி சிரிக்காதீங்கடி. பாருங்க, அந்த அக்கா கொடுத்த பணியாரத்தை நான் திங்க வேலை தெரியுமா? அந்த பிள்ளைக்காக எடுத்துட்டு வந்தேன். அதை நினச்சி பாராட்டுவீங்களா? என்னமோ ஊரில் உள்ளாதவளுக்கு செஞ்சுட்ட மாதிரி கேட்க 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 கேட்கன்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க. இப்படியே நின்று பேசிக்கிட்டே இருந்தால் டைம் தான் போகும். வாடி போய் பார்க்கலாம் நம்ம எல்லாரும் போய்.
சரி சரி சின்ன பொண்ணு வா போவோம். மாட்டிக்கிட்டேன்ட்டு எப்படி சமாளிக்கிற பத்தியா? ஏங்க என் போன் அடிக்குது, கொஞ்சம் யாருன்னு பாருங்க.
ஹலோ தங்கப்பிள்ள,
எங்க மவளா எங்கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
இருடி பேசி தரேன்.
அப்பா நீங்களா எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? காலையில ஒழுங்கா சாப்பிட்டீங்களா? மாத்திரை எல்லாம் போட்டீங்களாப்பா? நான் இருந்திருந்தா காலையிலேயே உங்களுக்கு மாத்திரை எடுத்து கொடுத்துருப்பேன். அம்மா ஒழுங்கா எடுத்து தந்துச்சா? எடுத்து தந்துச்சா இல்லையா சொல்லுங்க. இல்லைன்னா நான் வந்து அம்மாட்ட என்னன்னு கேக்குறேன்.
என் பிள்ளைக்கு அப்பா மேல எவ்வளவு பாசம். தங்க மாத்திரை எல்லாம் போட்டேன்டா, சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாமா?
நேத்து தான் கல்யாணம் பண்ணி அமுச்சு வச்சோம். என்னமோ பல நாள் பிள்ளைய பார்க்காத மாதிரிலாம் கண்ணில் தண்ணீரை விடுறாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் ஊருக்கு போயிட்டு ஒரு வாரத்துல வந்துட்டாலே என்னடி அதுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு கேட்பாரு. ஆனா புள்ள நேத்து மறு வீட்டுக்கு போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்னமோ பல வருஷத்தை தொலைச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரே. ஹம் டேட் லிட்டில் பிரின்சஸா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? ஆம்பா நானும் சாப்பிட்டேன்.
என்னம்மா அந்த விமல் பையன் உன்னை நல்லா பாத்துக்கிறானா? அவன் மட்டும் உன்கிட்ட சண்டை வலிச்சான் இல்ல ஏதாவது பண்ணானா அப்பா கிட்ட சொல்லு, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப தங்கமா பாத்துக்கிறாரு. காலையில கூட நான் பசிக்குதுன்னு கேட்காம எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு வச்சு எனக்கு அதை ஊட்டி விட்டுட்டு இப்பதான் இங்கே வெளியே போனாங்கப்பா, நல்லா பாத்துக்கிறாங்க.
அப்படியா செல்லம்? சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம மதத்து பையனை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
ஏங்க சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்து முடிச்சிட்டோம், அவ சந்தோஷமா இருக்காளான்னு மட்டும் பார்ப்போமே. சும்மா நம்ம பையனை கல்யாணம் பண்ணி வைக்கல, நம்ம மதத்து பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு. இப்போ எந்த மதத்து பையனா இருந்தாதான் என்ன, அவனும் பையன் தானே, நம்ம பிள்ளைய நல்லா தானே பார்த்துக்கலாம், அப்புறம் என்ன கவலை? சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஃபோனை கொடுங்க முதல்ல.
ஏய் இருடி, பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
இப்போ நீங்க போனை தரீங்களா இல்லையா? இப்போ மட்டும் நீங்க போனை தரல மதியானத்துக்கு சோறே கிடையாது, பட்னியா கிடங்க.
செத்த நேரம் புள்ளைகிட்ட பேச விடுறியா?
ஆமா, பிள்ளைகிட்ட ஒழுங்கா பேசினா நான் ஏன் பேச விடுறேன்? என்னத்த பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை வேணாம். என்னப்பா ஒரே சத்தம், அம்மா உங்ககிட்ட சண்டை வலிக்குதா?
ஆமா தங்க பிள்ளை, ரொம்ப தான் ஓவரா பேசுறா. புள்ளைகிட்ட பேசுறேனா அந்த வெறுப்புல பேசிக்கிட்டு இருக்கா.
சரி சரி அம்மா கிட்ட கொடுங்க, நான் சொல்லி வைக்கிறேன். அப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதம்மா, அப்பா ஒழுங்கா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி வைக்கிறேன்.
ஆ சரிடா தங்கம், நல்லா சொல்லி வை. இந்தாடி மவ உன்கிட்ட பேசணுமா?
அதான் போனை கொடுத்துட்டீங்களா, என்ன மச மசம் நிக்கிறீங்க, போங்க.
ஏன்டி என் முன்னாடி உன் மவட்ட பேச மாட்டியோ?
உங்களுக்கும் உங்க மவக்கும் ஆயிரம் இருக்கும், அது மாதிரி எனக்கும் என் மவக்கும் ஆயிரம் இருக்கும். ஒட்டு கேட்கலான்னு பாக்குறீங்களா? போங்க. ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா, கிளம்புங்க போங்க.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லடி. ஹம் மவகிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி விடலான்னு பாக்குறியா? என் மவளுக்கு எல்லாம் தெரியும்.
ஐயோ ஐயோ, ஏழரை கழுத வயசாச்சு, இன்னும் குழந்தை மாதிரி ரெண்டு பேரும் சண்டை அடிச்சிட்டு இருக்காங்க. ஆமா, அப்படியே தப்பு தப்பா சொல்லி கொடுத்தாலும் உங்க அம்மாவை அப்படியே அதை நம்பிடுவா. போங்க.
ம் ம்.
ஹலோ ஜெசிகா, எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. ஆமா, ஏம்மா அப்பா கிட்ட சும்மா சண்டை அடிச்சுக்கிட்டே இருக்க? அப்பாவை பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லையா? நான் அங்க இருந்திருந்தேன்னா உன்னைய சண்டையே போட விட்டுருக்க மாட்டேன். நான் இப்போ இங்க இருக்கிறதுனால நீ அசால்ட்டா அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு திரியிறியா நீ? ஏம்மா இரு இரு, வரேன் வீட்டுக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன். அப்பா கிட்ட இனிமேட்டு சண்டை போட்டுன்னா உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ. அப்பப்பா போதுமுடி, அப்பா மக பாசம் ரொம்ப தான் பொத்துக்கிட்டு வருது. உனக்கு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணது உன் ஆத்தா, ஆனா உன் அப்பா மேல மட்டும் பாசம் பொத்துக்கிட்டு வருதோ? இதெல்லாம் அநியாயமா இல்லையாடி உனக்கே? <laughs> சரிம்மா சரிம்மா, கோச்சிக்காதம்மா. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன்டி. என்னம்மா என்னமோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு, என்ன சவுண்டு? இந்தா உனக்கு பிடிக்குமேன்னு வடையும் பாயசமும் செஞ்சிட்டு இருக்கேன்டி. செத்த நேரம் கழிச்சு நானும் அப்பாவும் கொண்டு வந்து கொடுக்குறோம். அப்பா ஆஃபீஸ் போற வழியில. மத்தியானத்துக்கு நீ ஒன்றுத்தையும் செஞ்சு சாப்பிடாத, உனக்கு நான் இங்கேருந்தே சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? ஆ சரிங்கம்மா. அம்மா யாரோ வந்திருக்காங்க போல, பெல் அடிக்கிறாங்க, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன். நான் அப்புறமேட்டு உங்ககிட்ட பேசுறேம்மா. அப்புறம் அப்பா கிட்ட சண்டை போட்டேன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா பாத்துக்கோ. ஆ சரிடி, போடல. அப்பா என்ன பாசம் அப்பா மேல பொத்துக்கிட்டு வருது. அதெல்லாம் அப்படிதான். சரி பாய்மா. ஆ பாய்டி. ஹம், இந்த அப்பா மக பாசத்தை என்னத்த சொல்றதோ, காலங்காலமா என்ன மாறுதோ இல்லையோ, இது மட்டும் மாறவே மாறாது.